இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவரின் இல்லம் ஓர் கலைக்கோவில். அங்கு இருக்கும் பீடமும் சுரூபங்களும் மைக்கேல் ஆஞ்சலோவின் சுரூபங்கள் போன்று இருக்கும். எப்படித்தான் இப்படி பார்த்து பார்த்து செல்ஸ் அடிகளார் செய்தாரோ? நற்கருணை பாத்திரம். நற்கருணை ஆண்டவரை சுற்றிலும் கதிர்கள் இருக்கும். கதிர்பாத்திரம் என்றே நாம் அழைப்போம். இந்த நற்கருணை பாத்திரம் கோபுரம் போன்று இருக்கிறது. மேலே திருச்சிலுவை, வானதூதர், ஆண்டவரை தாங்கிய நற்கருணை பேழை என்பதன் அடையாளமாக அன்னை மரியாள், அவருக்கு இருபுறமும் வானதூதர்கள். நம்முடைய திருச்சபையினுடைய தலைமை திறவுகோலுடன் கூடிய புனித பேதுரு, புனித பவுலடியார், மையமாக நற்கருணை ஆண்டவர். அதிலே அழகிய வண்ணத்திலே பலியிடப்படும் ஆட்டுக்குட்டி. நற்கருணை ஆண்டவர்தான் மகிமையானவர். அவரை தாங்கியுள்ள அந்த பாத்திரமும் சிறப்புக்குரியதுதானே.
இயேசுவின் இருதயமே, உம் கருணையாலே குணப்படுத்துமே. இயேசுவின் இருதயமே, உம் அன்பினாலே எம்மை நிரப்புமே. கருணையாலே குணப்படுத்துமே. உம் அன்பினாலே எம்மை நிரப்புமே. இருதயமே.